டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த Loan App, bank அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
நித்தி எடிட் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நான் டேப் கிரெடிட் ஆப்பில் செக் பண்ணி தான் பார்த்தேன். அமௌண்ட் 5000 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சு. திரும்ப 9500 ரூபா கட்ட சொன்னாங்க. அவங்க ஃபோன் பண்ணி அசிங்கமாக பேசுகிறாங்க, தப்பான புகைப்படம்லாம் அனுப்புகிறாங்க. அதே போல் ரெஃபரன்ஸ் நம்பருக்கும் அனுப்பிட்டாங்க. நான் அமௌண்ட் ரீபேமெண்ட் பண்ணலை. ஃபோன் வர்ற நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? என்ன பண்ணுறது? ஆப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருக்காருங்க. அதாவது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க. மொபைல் நம்பரை மட்டும் கொஞ்ச நாளைக்கு, அதாவது அந்த சிம்மை மட்டும் கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணிடுங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 1 வீக் இதை நீங்கள் பண்ணீங்கனாலே போதுமான ஒன்று தான். இன்னும் தெளிவாக நான் ஒரு பெரிய வீடியோவாக உருவாக்கி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்காக கொடுத்துருக்கிறேன். ஜஸ்ட் அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் ஒரு 11 விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த 11 விஷயத்தை ஃபாலோ பண்ணும்பொழுது ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். பயப்பட தேவையில்ல, தைரியமாக இருங்க. அஸ்வின் ராஜ் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரோ ரிங் அப்ளிகேஷனில் ஆட்டோ பே டெபிட்டுக்காக கொடுத்துட்டேன், அமௌண்ட் கிரெடிட் ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஸோ ரிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர்டில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் தான். நான் இதை ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் எந்த இஷ்யூமே இந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது. அதாவது கிரெடிட் ஆகிறதுல ப்ராப்ளம் வர்றது இந்த மாதிரிலாம் கிடையாது. மேபி டெக்னிக்கல் எரராக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுத்துடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் பணம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டு இருக்கணும். ஒருவேளை நைட்டு பண்ணியிருக்கீங்க, கிரெடிட் ஆகலைன்னா காலையில் வந்துட்டு ஒரு 10-11 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்படியும் ஆகலைன்னா நீங்கள் அவங்களுடைய கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இதில் லோன் எடுக்க போறீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கேஒய்சி வெரிஃபிகேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அண்ணாமலை அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கு லோன் அப்ளை பண்ணவே இல்லை சார், பட் கிரெடிட் ஆகி இருக்கு பேங்க்ல சார், என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது, நீங்க ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி மொபைல் நம்பரை ஓடிபி வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணிட்டு இருப்பீங்க. மேபி அதனால தான் உங்களுக்கு இது போன்ற இஷ்யூக்கள் வந்திருக்கலாம். இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நடந்திருக்குன்னா நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சொன்ன பார்த்தீங்களா, நித்யா எடிட்டிங் அப்படின்றவருக்கு, அதை மட்டும் பண்ணுங்க போதும். அதுவே வந்துட்டு போதுமான விஷயம்தான். இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் எந்த ஆப்பையுமே இன்ஸ்டால் பண்ணலன்னா முதல்ல உங்களுடைய வந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியை போய் பாருங்க. அந்த ஹிஸ்டரியில அமௌண்ட் எங்கிருந்து வந்திருக்குன்னு அவங்க போடுவாங்க. கண்டிப்பா அது அந்த மாதிரிலாம் போடாமலாம் இருக்க மாட்டாங்க, போட்டிருப்பாங்க. அந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியை வச்சு நீங்க அந்த கம்பெனி பேரை கண்டுபிடிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இல்லை யூபிஐ மூலியமா வந்திருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அப்படி எனக்கு எதுவுமே தெரியலன்னா நீங்க நேராக பிரான்ச்சை விசிட் பண்ணுங்க. பிரான்ச்சை விசிட் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுங்க உங்களுடைய மதர் பிரான்ச்சில். ஒருவேளை மதர் பிரான்ச் இங்கே இல்லை அப்படின்னா நீங்க வந்துட்டு இதுல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
எங்கன்னா உங்களுடைய வந்துட்டு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி உங்களது என்ன பிரான்ச்சோ அந்த கஸ்டமர் கேருக்கு பேங்க்கோ அந்த கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி இது போல் எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் எதுவுமே அப்ளை பண்ணல, எனக்கு வந்திருக்கு அப்படின்ற கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஃப்யூச்சரில் எதனாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இதை வச்சு நம்மளால் சரி செஞ்சுக்க முடியும். பெருசாக அதெல்லாம் எதுவும் வராது, பயப்பட தேவையில்ல. ஆனால் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி இந்த ஒரு விஷயத்த மறக்காம தவறாம பண்ணிடுங்க. முரளிதரன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது ப்ரோ இந்த அப்ளிகேஷன் டென்யூரில் ரொம்ப ஸ்கேம் பண்ணுறாங்க, அதாவது கேர்ஃபுல்லாக இருக்கணும். டென்யூர் 1 மந்த்து போட்டுருக்காங்க, ஆனால் Due Date பார்த்தீங்கன்னா 17 நாள் தான் வந்துட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக இதே போல் இன்னொரு அப்ளிகேஷனும் இருக்குது, அதுலேயும் இப்படி தான் பண்ணுறாங்க. அதாவது 28 நாள்னு சொல்லிடுவாங்க, ஒரு மாதம்னு சொல்லிட்டு 14 14 நாளாக பிரித்து ஒரு அதிகமான ஒரு 20,000 கொடுக்குறாங்கன்னா வந்துட்டு 12,000 12,000 கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க, வட்டி மூலமாக சேர்த்து. இந்த மாதிரி இருக்குது பிரதர். அதனால தான் நம்ம ஒரு லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லி நம்ம வந்துட்டு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் அடுத்தது நம்ம அதில் வந்து டென்யூர் டேட்டு கொடுத்துருக்கிறதையும் பார்க்கணும். நம்ம டேர்ம்ஸ் அதாவது டென்யூர் டேட்டு அபவுட் ஆப்ஷனில் ஆப்பில் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை அதில் இல்லைன்னா நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ரீபேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை படிக்கும் பொழுது தெளிவாக தெரிஞ்சிடும். அது நிறைய பேர் இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், பெருசாக யாரும் பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் பணம் கிடைச்சிடுது அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. நம்ம இதை பற்றி ஓப்பன் அப்பாக பேசும்பொழுது சில கம்பெனிகள் நம்ம மேலே கோவப்படுறாங்க. இதெல்லாம் நடக்குது, நடந்துக்கிட்டும் இருக்குது. அதனால தான் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்துட்டு இன்டைரக்டாக சொல்கிறது. அதனால தான் நான் யூடியூப்பில் வீடியோ ஆரம்பிக்கக்குள்ளே இதை சொல்லிடுவேன் நான். தயவு செஞ்சு வந்துட்டு நீங்கள் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், இந்த சிங்கிள் ஸ்டார் 5 ஸ்டார்லாம் ரீட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி ஓப்பனாக சொன்னால் நம்ம மேலே கோவப்படுறாங்க. ரொம்ப நன்றி பிரதர், உங்களுடைய அனுபவத்தை இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு. சுரேஷ் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, bro without income proof loan app சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது வித்தவுட் இன்கம் ப்ரூஃப்ல நிறைய அப்ளிகேஷன் இருக்கு பிரதர், இல்லாமலாம் கிடையாது, நிறைய அப்ளிகேஷன் இருக்கு. ஆனா வட்டி விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்ப நீங்க மேல ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா, முரளி அப்படின்றவரு, அவரு சொன்னதுலயும் இங்க இன்கம் ப்ரூஃப்லாம் பெருசா வந்துட்டு கேட்க மாட்டாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா வட்டி விகிதம் வந்துட்டு அதிகம். அப்புறம் பாருங்களேன், அந்த டென்யூர் டேட்டில் சில குழப்பங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு இன்கம் ப்ரூஃபே இல்லாமல் கொடுக்குறாங்கன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அப்படியே ரிஸ்க் எடுத்தாலும் அவங்களுக்கு காசு அதில் கிடைக்கணும். அந்த காசு கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி வட்டி விகிதத்தை ஏற்றிடுறது, சீக்கிரமாக அந்த காசு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக டென்யூர் டேட்டை குறைச்சி வைக்கிறது, இது போன்ற சில விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி வந்துட்டு இல்லை எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை தேவை அப்படின்னா இந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன் நான் கண்டிப்பாக. இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூட அதே போல தான். ஆனால் இப்பயும் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன், அந்த single star 5 star single star ரிவ்யூஸும் terms and கண்டிஷனையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அப்ளிகேஷனில் ட்ரை பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய விருப்பப்படி முயற்சி செய்யலாம். ஜான்சி அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் அவன் கால் பண்ணாமல் இருக்க என்ன பண்ணுறது? அதே போல் bro loan apply other contact நம்பரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது கொடுத்துருக்குறேன், அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த 7 நாள் அப்ளிகேஷனை பற்றி.
ரொம்ப நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். உங்களுடைய டீட்டெயில் மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கும். அதுவும் கான்டாக்ட் நம்பரு, ஸோ அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருந்து நீங்கள் ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பரு, இதெல்லாம் உங்களுடைய டீட்டெயில் தான் இருக்கும். மற்றவங்களோட டீட்டெயில் இருக்காது. மற்றவங்களுக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க காசு கட்டல கட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்களே தவிர மற்றபடி வந்துட்டு அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு இது பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. மேபி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனா தான் அது இது. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லிடுவோம், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூட சேஃப்டி ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் my contact only போட்டுக்கோங்க. அதே போல் வந்துட்டு ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது, ப்ரொஃபைல் பிக்சரை வியூ பண்ண முடியாது, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறது. ஸோ மேக்ஸிமம் இப்போ அவனுங்க அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. என்ன செய்கிறானுங்கன்னா அவனுங்க முழுக்க முழுக்க இது போல் யார் லோன் எடுத்தாங்களோ அவங்களே தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், உடனே ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சரை லாக் பண்ணிவிட்டு, ஸோ 1930க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா போர்ட்டலில் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்துட்டு கொடுக்கலாம். ஜஸ்ட் ரொம்ப சிம்பிள் தான். இதிலிருந்து எளிமையாக வெளியில் வந்துட முடியும். நீங்கள் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம இதுக்காகவே கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 8 நிமிஷம் வீடியோ நம்ம வந்துட்டு வந்துட்டு ஒரு 10-11 நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். அந்த வீடியோ உருவாக்கியிருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு 10 விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே லீகல் தான். அந்த லீகலான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது, நான் போனஸாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன், கூட அதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் தொல்லைகளில் இருந்து நம்மளால் வெளியே வந்துட முடியும். முதல்ல அதுக்கு தேவை தைரியம் தாங்க. அந்த தைரியம் இருந்துட்டாலே உங்களால் இதிலிருந்து ஈஸியாக வெளியில் வந்துட முடியும். நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பயத்தை வச்சு அவன் பணம் சம்பாதிப்பான். பயத்தை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கிறது அப்படின்றது தான். நிறையா கேட்டகரிலாம் பார்த்துருப்பீங்க, படத்துலலாம் வந்திருக்கும். அதே போல தான் இவனுங்களும். அதாவது இந்த மாதிரி பேசி அவங்கள பயன்படுத்தியே காசு வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இவனுங்க ஃபுல்லாக இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கானுங்க. அதனால் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் நான் அந்த பெரிய வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முறை உங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை போடுறேன்னா அடுத்த முறையும் நான் அதே தொடர்ந்து போட மாட்டேன். ஏன்னா வந்துட்டு அது கான்வர்சேஷன் ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும், மெயின் வீடியோவுக்கு இங்கே வேல்யூ இல்லாமல் போயிடும். நான் என்ன செய்வேன்னா வந்துட்டு ஒரு தடவை நீங்கள் கேட்ட கேள்விக்கு அடுத்து நீங்கள் சந்தேகங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் டெக்ஸ்ட் மூலியமாக ரிப்ளை கொடுக்குறேன். அல்லது அந்த நீங்கள் கேட்ட கேள்வி மற்றவங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அது ஒரு பெரிய வீடியோவாக கூட நான் பண்ணுறேன். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இந்த மாதிரி கமெண்ட் ரிப்ளை போடுறது எப்படி இருக்குது அப்படின்றதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.